மேலே ஏறி.
போய் பேசிடுவோம்.
மூன்றாவது பரிசு டொம்புச்சேரி கார்த்தி. புள்ளமான்ல முதல் சுற்றுல மூன்றாவது பரிசு டொம்புச்சேரி கார்த்தி.
என்ன பேருன்னு சொல்லு.
டொம்புச்சேரி கார்த்தி மூன்றாம் பரிசாக அறிவிக்கப்படுகின்றோம். முதல் சுற்று புள்ளுமான்ல கம்பம் Prathap நான்காம் பரிசு. வர்றீங்களா? வாங்க வாங்க, அடுத்த செல்ல சீட்டுக்கு வந்தவங்க வாங்க. டைம் இல்ல, ரோட்ல எடுக்குவோம். கூட்ட வேண்டிய அன்பு
ஏறுப்பா, பெஞ்சில் இருக்குப்பா.
மேலே ஏறு, அப்படி ஏறி நின்று.
அடுத்து அடுத்து
எண்டுபட்டி நிசாந்த் ஆர்மி இரண்டாம் பரிசு. இந்த கொடுத்து விடுங்க, இங்க கொடுத்து விடுங்க.
இவர்தான்.
2500.
ஏய், காமராசபுரம் கருப்பையாண்டு சொல்லு.
கோட்டை வரிசை 9 வண்டி காசு தான் பகிர்றோம்னு அன்னைக்கே சொல்லிட்டோம். டெபாசிட் கொடுக்குற அன்னைக்கே சொல்லியாச்சு. வரல, கொடுத்து விடுங்க, கொடுத்து விடுங்க, கொடுத்து விடுங்க. தெரியாம கேட்டா நம்ம தான் சொல்லணும், கொடுத்து விடுங்க.
செல்வனே பொறுப்புல இருக்கா, நீங்க தான் சொல்லணும். கேட்டா
நம்ம தானே சொல்லணும். கேஎம்பட்டி ஒச்சாத்தவர் மூன்றாம் பரிசு பிரதீஸ்வரன். பல்லு பார்த்தாச்சுன்னா மாடு அங்கே இருக்குது, ஒரு ஆள் மட்டும் பரிசு வாங்கிருக்கு. கைசலையா பிரதீஸ்வரன் கரும்பர் மயிலும் பல்லு பாரு. அப்பா வரைக்கும் கூப்பிட்டாச்சு வரல. சங்கத்துல போய் வாங்கினாலே இல்லாட்டி கூட்டம் தனியா போட்டு தான் வாங்கினேன். கேஎம்பட்டி ஒச்சாத்தவர் பிரதீஸ்வரன். பேர் நில்லு, பேர் நில்லு, கேமரா பாத்துக்கோ. நான்காவதாக வேப்பம்பட்டி அறிவழகன் டீ கடை.
இந்த அவர்தான் ஏறுனே.
நான்காவதாக வேப்பம்பட்டி அறிவழகன் டீ கடை. பரிசு வாங்குறாரு வாங்க, மாட்டை பிடிச்சிக்கிட்டு பார்த்தாச்சுல கொடுக்கலாம்ல. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து கேஎம்பட்டி ஒச்சாத்தேவன் போட்டிருக்கு. அதை அடிச்சுட்டு சிவா எண்டிப்பட்டி பழனிசாமி அதுல போட்டது போட்டு இங்க வாங்க. இல்லைன்னா நீங்களும் கடைசியிலே வாங்குவீங்க. கட்டாஞ்சிட்டு
இந்த வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
கட்டாஞ்சிட்டு யாரு?
என்டிபட்டி பழனிசாமி.
அவர் தானே? யார் நண்பர் வா.
வீடியோ பார்த்தோம். போறது ஒரு ஹோட்டல் வராப்புல, வாரது ஒரு ஹோட்டல் வராப்புல. அதுல என்ன கொடி வாங்கலண்ணே, கொடி சுத்துனே, கொடி வாங்கலண்ணே. இல்லை அதுல போயிட்டு வைங்க, உள்ள உள்ள பார்த்து கொடுத்துக்குருவான். கூடு கூடு, அப்போ கூடுனே முத மாட்டுக்கு.
தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று.
இதுக்கு முதல் பரிசு கொடுக்குறோம். இரண்டாம் பரிசு கேஎம்பட்டி வச்சாத்தவர். அவர்கள் மறவன் சாத்தான் பெறுபவர்கள் மூணாம் விஜய் ஆனந்த் சார்பு ஆய்வாளர் அனந்தரப்பட்டி இளங்கோவன் இணைந்து.
டேய் தட்டாஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் அந்த குறை பரிசு கொடுத்து விட்டுருவான். ஒரு செட்டு முடி, அது பாதாச்சு.
இளஞ்சிட்டு வந்துருச்சா மாடு பார்த்தாச்சா? சரி,
ஏன் ஒரு செட்டு முடிட்டேன்? லே ஒவ்வொருத்தரும் பொச்சு ஊற்றி உங்களுக்கு வேலை இந்த வேலை நினைக்கிறீங்களா?
இது நாளை முடிச்சு விட்டுருவோம்.
அவன் வீட்டு போத்தான் பாக்குறீங்க.
இங்க வரனே,
நான்காவதாக தங்கமணி கமிஷன் கடை
வாணே வாணே.
சிவா கேஎம்பட்டியா ஹோட்டலுக்கு பாருங்க. கேஎம்பட்டி சிவா
ஓட்டாளி ரெண்டு ஓட்டாளி.
அந்த ஓட்டாளி அதை பார்த்து பரிசு வழங்குபவர்கள்
அந்த முழு பரிசு, முழு பரிசு.
கொடுக்கணும் நிப்பாட்டு. நீங்க கத்திரி சொல்ல ஒரு மாட்டுக்காரர் வந்து கொடுக்கணும். பார்த்துட்டாரு, அவங்களே பார்த்துட்டாங்கடா. ரெண்டாவது பிரைஸ் மூணாவது பிரைஸ்
ரெண்டு பெட்டி கரிசனி இரண்டாவதாக. சரி வாங்கப்பா.
ராமர் நினைவாக சசிராசா. பரிசு 3000 வழங்குபவர்கள் ராமர் நினைவாக சசிராஜா. பரிசு பெறுபவர்கள் எண்டு பெட்டி தர்சினி.
மூணாவது ஆரியா, ஏய் மூணாவது ஆரியா.
மூன்றாவது பரிசு எம் கருப்பையா திமுக பேரும் துணை செயலாளர். இரண்டாம் பரிசு ரூபாய் 2000 வழங்குபவர் முத்துமாரியம்மன் துணை கேட்கப்பட்டு.
ஏறி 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 வாங்கப்பா.
ஏறி வாங்க. தட்டாஞ்சட்டி இரண்டாம் சுற்று. ஏப்பா விலை போக ஏப்பா அப்படி பண்றீங்க?
நாலாவது துண்டு மாலை
நான்காம் பரிசு ஆதிபராசக்தியா சிறப்பாறை வாங்க.
மூணாவது பரிசு அது.
நாலாவது பரிசு துண்டுமலை கொடுக்கணும்னு நாலாவது பரிசு
ஏறி ஆரியா. ஒரு பரிசு வாங்க 35 பேர்.
சிறப்பாறை முக்கப்பாண்டி. அனைத்து சட்டுக்கும் துண்டுமலை வழங்குகிறார்கள் அன்பளிப்பாக. தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்றுல முதல் முறை வெற்றி பெற்றது
அதுதான் பரிசு கொடுக்க.
தொந்தி மகன் ரவி அனுமதிரப்பட்டி.
தட்டாஞ்சிட்டு முதல் பரிசு ரூபாய் 7000 வழங்குவார்கள் A to Z Kamal two wheeler workshop. Shankar Mahendran இளநீர் வியாபாரம் தேவாரம். தொந்தி மகன் ரவி 7000 ரூபாய். சங்கர் மகேந்திரன் இளநீர் வியாபாரம். இரண்டாம் பரிசு 6000 வழங்குபவர்கள் எஸ் ஸ்டாலின். வசந்த் சீட்ஸ். இரண்டாம் பரிசு ரூபாய் 6000 வழங்குவார்கள் பெறுவர்கள் சிவனஜித் ரேடியோஸ் தேவாரம். ராயம்பட்டி நேதாஜி நினைவாக சிவனஜித் ரேடியோஸ் தேவாரம். ரூபாய் 6000 வழங்குபவர்கள் எஸ் ஸ்டாலின். 4000. தேவாரம் விஜய் ரேடியோஸ் மூன்றாம் பரிசு. தட்டாஞ்சிட்டுல இரண்டாம் சுற்று மூன்றாம் பரிசு தேவாரம் விஜய் ரேடியோஸ். பரிசு தொகை வழங்குபவர்கள் 4000 வனம் செல்வம். அதானா 4000 ரூபாய் 4000. வனம் கொத்தனாரு செல்வம் கொத்தனாரா? செல்வம் காய்கறி வியாபாரி வனம் கொத்தனார் ரூபாய் 4000 பரிசாக வழங்குகிறார்கள். பரிசு பெறுவோங்க. தேவாரம் விஜய் ரேடியோஸ் ஆள் இருக்கீங்களா? கமிட்டியை வச்சுக்கலாம். ஏறு நில்லு. ரூபாய் 4000.
அடுத்து
இரண்டாம் சுற்று தட்டாஞ்சிட்டுல நான்காம் பரிசு ஹரிகரன் கோபி முத்துப்பாண்டி ஆங்கூர்பாளையம். சஞ்சய் நினைவாக ரமேஷ் வேஸ் திடீர்புரம் துண்டு மாலை அனைத்து செட்டுக்கும் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். ஆர்மி தானே? ஆனந்த ஆர்மி தொந்தி மகன் ரவி அனந்தரப்பட்டி சேர்த்தானே. ஏறுங்க. பரிசு வழங்குபவர்கள் பேஞ்சிட்டுல ரூபாய் 8000 வழங்குவார்கள் தேவாரம் ரேகலராசு சங்க நண்பர்கள். ரூபாய் 8000 ஏறு நின்று வாங்க.
இங்க வர டேய், இங்க வரோம். வா. அடுத்து அடுத்து
எர்ணம்பட்டி சந்திர ஓட்டுனது. இரண்டாம் பரிசு தேஞ்சிட்ட இரண்டாம் பரிசு ரூபாய் 7000 வழங்குவது பி பார்த்திபன், திமுக பேரூர்
ஏப்பா இங்க வாங்க, இங்க வந்து சொல்லுங்க. அவரை கூப்பிட்டு சொல்லுங்க. அப்ப எங்க அவர்
ஒன்றிய துணை செயலாளர் தேவாரம்.
எப்படா ஓடி என்னடா நடந்தாடா மாடு தூக்கி போகுது.
இருக்கீங்களா? வாங்க மேல ஏறுங்க. ரூபாய் 7000 பி பார்த்திபன் அவர்கள் வழங்குகிறார்கள். பார்த்திபன் தான் வழங்குறாருன்னு சொல்றேன். பி பார்த்திபன் அவர்கள் தான் வழங்குகிறார்கள் ரூபாய் 7000. பெறுவார்கள் எர்ணம்பட்டி குரு தர்சன்.
அண்ணே கொடுத்து விடுங்க, வேற பரிசு அவர் கொடுக்க சொல்லிடுவான்.
பி பார்த்திபன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றோம். 7000 தேஞ்சிட்டு கொடுக்குறப்ப, தேஞ்சிட்டு கொடுக்குறப்ப 7000. நல்லா எண்ணிக்கைங்க. இன்னொரு ஆள் பாதை வாங்கி நல்லா எண்ணிக்கைங்க.
அப்படி வீடியோ
ஏன்னா கிடக்கு
கொடுத்து உதவி கிடைச்சா நானா முடிச்சுங்க பரிசு நான் வீட்டுக்கு போகணும்.
ஏய் பாருங்க, ஓட்டா கூட எடுக்கணுமா?
மூன்றாம் பரிசு கேஎம்பட்டி அஜித் மூன்றாம் பரிசு. பரிசு வழங்குபவர்கள் ரூபாய் 6000 வழங்குபவர்கள் சாஸ்தா ஹோட்டல். பரிசு பெறுபவர்கள் கேஎம்பட்டி அஜித், தமிழகம்பட்டி திவான் சிரியா, திவான் சிரி. ரூபாய் 6000 வழங்குபவர்கள் சாஸ்தா ஹோட்டல். துண்டுமாலை அன்பளிப்பாக வழங்குபவர்கள் சஞ்சய் நினைவாக ரமேஷ் வேஸ் திடீர்புரம்.
அதை வாங்கி கொடுத்துட்டாங்க.
சாஸ்தா ஹோட்டல் உரிமையாளர் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்.
அதை சொல்லியா கொடி வந்து
தேர்ந்தெடுத்த முதல் சுற்றா, தேர்ந்தெடுத்த முதல் சுற்று பரிசு துண்டுமாலை வழங்குவார்கள் சஞ்சய் நினைவாக ரமேஷ் வேஸ் திடீர்புரம். பரிசு பெறுபவர்கள் சின்னவரபுரம் தாயம்மாள். கல்யாண சாமி துணை சின்னவரபுரம் தாயம்மாள்.
ஆமா, எங்க மாடு நின்றதுல உனக்கு லைன்ல வரல.
தேர்ந்தெடுத்த இரண்டாம் சுற்று.
லைவ்ல ஓடிச்சு லைவ்ல பைக்ல ஏற்றிக்கினாங்க.
சரிங்க. பரிசு வழங்குபவர்கள் தேவாரம் ராக்கலாரஸ் முருகேசன். முருகேசன். சரி சரி சரி.
முதல்ல பேசி செய்யலாமா?
கொடுத்து விடுங்க, துண்டு மலை கொடுத்து விடுங்க. இரண்டாம் பரிசு பெறுவாங்க.
அடுத்து அடுத்து
இரண்டாம் பரிசு பெறுபவர்கள் தேவாரம் சகாயர். பரிசு வழங்குபவர்கள் திரு ஈஸ்வரன் ஜேசிபி தேவாரம். ரூபாய் 7000.
ஏறு ஏறு, மேலே ஏறு, ஏறுப்பா.
இல்லையா, ரெண்டு பேருக்கும் இல்லை. மூன்றாம் பரிசு 6000.
சொல்லு யாருன்னு.
ராமநாதபுரம் மாவட்டம் கடுகு சந்தை தவம் அவர்களுக்கு ரூபாய் 6000 வழங்குபவர்கள் சந்திரபோஸ் தேவாரம். நான்காவது துண்டுமலை அன்பளிப்பு வழங்குபவர்கள்
ஏய் காசு நல்லா புடி.
முத்துலாபுரம் சரவணவேல். நான்காம் பரிசு பெறுபவர்கள் முத்துலாபுரம் ஏவிஏ சரவணவேல் வழக்கறிஞர் முத்துலாபுரம். துண்டுமலை வழங்குபவர்கள் சஞ்சய் நினைவாக ரமேஷ் ரேஸ் திடீர்புரம்.
யோ வாங்கியா ராஜ்குமாருக்கு.
சரவணவேல் நீ வாங்க ராஜா, அடுத்த செட்டுக்கு போயிடலாம். சரிங்க. 12,000 வழங்குபவர்கள் எம் முகமது கோலா வண்ணமயில். ரூபாய் 12,000 வழங்குபவர்கள் பரிசு பெறுபவர்கள் பங்களா ஈஸ்வரன் கம்பம். வாயா வாங்க.
இங்க பாரியா, எப்படி இருந்துச்சு? தெரியாம எடுத்து விட்டுரும். இங்க பாரா. அடுத்து அடுத்து மழை பெய்யுது.
இரண்டாம் பரிசு என்ன? இரண்டாம் பரிசு 10,000. அது முதல் பரிசு 12,000. அது 12,000. 10,000 தான் கொடுக்கணும். பூஞ்சுற்ற இரண்டாம் பரிசு வழங்குபவர்கள் கருப்பசாமி. பரிசு பெறுபவர்கள் இளநீர் வியாபாரம் கருப்பசாமி. ரூபாய் 10,000 வழங்குபவர்கள் பரிசு பெறுபவர்கள் மதுரை மாவட்ட கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன், தேனி மாவட்டம் கையம்பட்டி சரத். இரண்டாம் பரிசு.
இங்க வருங்க.
அடுத்து
ரூபாய் 8000. VTS Arun Soundar Arun Pandi ரூபாய் 7000 8000 வழங்குபவர்கள். பரிசு பெறுபவர்கள் தேவாரம் சிவநட்சத்திர ரேடியோ. மாட்டின் உரிமையாளர் தெய்வம் பெறுகிறார்.
இங்க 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 பாருங்க. இங்க பாருங்க. அடுத்து அடுத்து
நான்காம் பரிசு பாரு. நான்காவதாக PS சந்திரன் கம்பம். துண்டுமலை அன்பளிப்பு வழங்குபவர்கள் சஞ்சய் நினைவாக ரமேஷ் ரேஸ் திடீர்புரம். பேரூர் சேர்மன் பண்ணைபுரம். பரிசு 15,000 பெறுபவர் கூடலூர் போதுராஜா வழக்கறிஞர்.
இங்க வருண்ணே.
வழங்குபவர்கள் NP Murugan ஆசிரியர், கர்சிகா குட்டீஸ், எஸ் ஈஸ்வரன், DS BRICS. நடமாடுக்கு வழங்குபவர்கள் Thangapandi NIT BRICS, S Suresh Gopi PABL அவர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியிலிருந்து அழைக்கப்படுகிறார். முதல் பரிசு ரூபாய் 20,000 வழங்குபவர்கள் KGM Anjalidas Thevaram Dravida Munnetra Kazhaga நகர செயலாளர். பரிசு பெறுபவர்கள் Kambam PS Chandran, Thevaram agriculture Eswaran. யாரும் கொடுங்க, வாங்க அங்க வா, உள்ள நில்லு. தார் கம்பு எல்லாருமே சேர்ந்து நில்லு. தார் கம்பு எல்லாருமே சேர்ந்து பிடிங்க. நீ ஒரு கையை வச்சு எந்த கையாவது வச்சுக்க.
நீ ஒரு கை வைனே, ஒண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வை, அப்படி வை, கொடுங்க. இரண்டாம் பரிசு கம்பம் நாட்டாமை தவமணி பாலு ரூபாய் 15,000 வழங்குபவர்கள் என் சிவகுமார், தேவாரம் பேரூர் கழக துணை சேர்மன்.
என்னைக்குண்ணே ரூபாய் என்னைக்கு கரெக்டா இருக்கும். ஒருத்தர் ஒன்ன போடுவாங்க. ரூபாய் எண்ணிக்கை குரண்டு வந்துடும்.
ஏறா ஏறா
இரண்டாம் பரிசு நாட்டாமை தவமணி பாலு கம்பம். நடுமாட்டில் பரிசு வழங்குபவர்கள் என் சிவகுமார், தேவாரம் பேரூர் கழக சேர்மன், துணை சேர்மன்.
ஏறுடா ஏறுடா.
வெயிட் அவுத்துப்பா.
வாங்க, பாலண்டி வீட்டுல இருந்து இன்னும் ஆள் வரலையா? வந்துட்டீங்களா? சரி.
சரியானே?
மூன்றாம் பரிசு ரூபாய் கூடலூர் அறிவழகன் ரூபாய் 10,000 வழங்குபவர்கள் எஸ் பால்ராஜ், என் பெருமாள். பரிசு பெறுபவர்கள் கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் அவரே ஓட்டி வந்த மாடு.
சொல்லுப்பா.
வாங்க, வேறு என்ன பரிசு வாங்க. வாங்கிக்கோங்க.
சொல்.
கூடலூர் அறிவழகன் வாழைக்காய் வியாபாரிக்கு மூன்றாம் பரிசு வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் எஸ் பால்ராஜ், என் பெருமாள் ரூபாய் 10,000. நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் இணைந்து போகிறார்கள். துண்டுமலை அன்பளிப்பாக எல்லா சட்டுகள் அனைத்து சட்டுகள் வழங்கினவர்கள் சஞ்சய் நினைவாக ரமேஷ் ரேஸ் திடீர்புரம். முதல் பரிசு அது. வாழகாய் வியாபாரி அறிவழகன் கூடலூர். சொல்லுங்க. இந்த பந்தயம் சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு காவல்துறை உறுதுணையாக இருந்து பாதுகாத்த காவல்துறைகளுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது. வரட்டு வரட்டு பொறுங்க சார், வாங்க. கமிட்டி விழா மேடையிலிருந்து பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது. மூணு கொடுத்துருக்கா இதோட குத்துவிளக்கிற்கு மாவட்ட செயலாளர் ரேகா மாவட்ட செயலாளர் தேனி மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொருளாளர் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறார்கள். ரசிகர்கள் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது. ஒரு எதுவுமே பிரச்சனை முடிஞ்ச தேனி மாவட்ட ரேகா ரேஸ் செய்தி தொடர்பாளர் ரசிகர்கள் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது. மூணாண்டிவட்டி மாய் அவர்களுக்கு தேனி மாவட்ட பொருளாளர் ரேகா ரேஸ் பொருளாளர் பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது. மேடையில் பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது. எரணப்பட்டி முருகன் அவர்களுக்கு தேனி மாவட்ட ரேகா சங்க பொருளாளர் செல்வம் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு தேனி மாவட்ட ரேகா சங்க பொருளாளர் செல்வம் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறார்கள். பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது.
அனைத்து செட்டுக்கும் துண்டு மாலை அன்பளிப்பாக வழங்கிய ரமேஷ் அவர்களுக்கு மேடையில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சுருளிப்பட்டி ராஜசேகர் செய்தி தொடர்பாளர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களது அழைப்பை ஏற்று மதுரை மாவட்டம் மேலூர் வர்ணையாளர் கோதண்டராமன் எர்ணப்பட்டி சூர்யா எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றோம்.
நே செல்வனே.
தேவாரம் ரேகலா ரேசு சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு இந்த பந்தயத்தை நடத்தின திரு தேனி மாவட்ட ரேகலா ரேசி சங்கத்தின் பொருளாளர் காளவாசல் செல்வம் அவர்களுக்கு ரமேஷ் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. அப்படியே ராசி அவர்கள் பத்தி எர்ணப்பட்டி சூர்யா வாங்க எங்கிருந்தாலும் செய்தி தொடர்பாளர் ராஜசேகர் அவர்களுக்கு காளவாசல் செல்வம் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். சூர்யாவா? சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. கொஞ்சம்.